நமக்கு துரோகம் செஞ்சவங்க கர்மாவின் முன் தப்பவே முடியாது. யாராவது நமக்கு துரோகம் செய்யும் போதும், ஏமாற்றும் போதும், அவமானப்படுத்தும் போதும் முதல்ல நமக்கு ஏற்படுற உணர்வு என்ன தெரியுமா? நானும் ஒரு நாள் பழி வாங்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா நாம அவங்கள பழி வாங்க வேண்டிய அவசியமோ காயப்படுத்த வேண்டிய அவசியமோ இல்ல. அப்பனா கைய கட்டி வேடிக்கை பார்க்கணுமான்னு கேக்குறீங்களா? அப்படி இல்லைங்க. நாம என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் காலத்திட்டையும் கர்மா கிட்டையும் விட்டுட்டு நம்ம வேலைய பார்க்கணுங்க. ஏன்னா கர்மாவை விட சிறந்த நீதிபதி எதுவும் இல்லை. வாழ்க்கை ஒரு ராட்டினம் மாதிரி, அது எப்ப ஏறும் எப்ப இறங்கும்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா ஒருத்தர் பண்ணுன பாவ புண்ணியத்தோட கணக்குல இருந்து யாராலையும் தப்ப முடியாது. அதுக்கு தீர்ப்பு வழங்க கர்மான்ற நீதிபதி காத்துக்கிட்டு இருக்கு. நமக்கு துரோகம் செய்தது யாருன்னு முதல்ல பாருங்க. அது நம்ம உறவினராயிருக்கலாம், நண்பராயிருக்கலாம், உடன் வேலை செய்தவராயிருக்கலாம், அல்லது நம்ம நல்லது கெட்டதுல நம்ம கூடவே இருந்து முதுகுல குத்துன நம்பிக்கை துரோகியாயிருக்கலாம். நமக்கு துரோகம் செஞ்ச அந்த நேரத்துல அவங்க ரொம்ப புத்திசாலின்னு நினைச்சுப்பாங்க. ஆனா நாம என்னமோ முட்டாள் மாதிரி அவமானத்துல தலைய குனிஞ்சிட்டு நிப்போம். ஆனா உண்மை என்னன்னா கர்மான்ற நீதிபதி என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை கண்டிப்பா கொடுத்துடும். இன்னைக்கு நாம இந்த வீடியோல நமக்கு துரோகம் செஞ்சவங்க எப்படி கர்மன்ற நீதிபதியால தண்டிக்கப்படுறாங்கன்னு பாப்போமா? அலைபாயும் மனது. கர்மான்ற நீதிபதி வேலை செய்யறத நம்ம கண்ணால பார்க்க முடியாது. அதை நாம கண்டுபிடிக்கிறதுக்கு நாம எந்த ஒரு மோடிமஸ்தான் வேலையோ அல்லது மாயாஜால வேலையோ செய்ய தேவையில்லை. அதுக்கு நம்மளோட மனங்கிற அகக்கண்ணாலேயே பார்க்கலாம். நம்ம என்ன செய்யறோம் என்ன செய்ய போறோம்னு தெரியாம நமக்கு துரோகம் செஞ்சவங்க குழம்பி போயிருப்பாங்க. எது சரி எது தப்புன்னு தெரியாத நிலையில இருப்பாங்க. அவங்களோட மனசு அலைபாய்ஞ்சுக்கிட்டே இருக்கும். அவங்களோட காலு ஒரு இடத்துலயே நிக்காது. இந்த இடத்துக்கு போனா நமக்கு தீர்வு கிடைக்குமா, இல்ல அங்க போனா தீர்வு கிடைக்குமா அப்படின்னு அவங்க மனசும் உடம்பும் ஒரு நிலையாவே இல்லாம அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். இதுதான் முதல் நிலை, நிம்மதியில்லா வாழ்க்கை. அவங்க ஒரு முக்கியமான சொத்தையே இழந்திருப்பாங்க. அதுதாங்க நிம்மதிங்கிற சொத்து. அவங்களோட வாழ்க்கையே நிம்மதியில்லா வாழ்க்கையா மாறிடும். நிம்மதி இல்லாதவனோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னா அவங்களோட சிரிப்பு, அழகு, பொலிவு அனைத்தையும் இழந்துடுவாங்க. அவங்களோட முகத்தில் வெறுமை படர்ந்திருக்கும். இந்த நிலையில தான் அவங்களோட தூக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்திருப்பாங்க. நம்மெல்லாம் பார்க்கும்போது சிரிக்கிற மாதிரி நடிப்பாங்க. ஆனா ஒரு விரக்தியோட உச்சத்துல இருப்பாங்க. அவங்க காதுகள் தன்னை விட நிலை தாழ்ந்தவரை பற்றிய செய்தியை கேட்க துடிக்கும். இதுதான் கர்மாவின் இரண்டாம் நிலை, துரோகம் செய்தவனின் மன உணர்வு. நமக்கு துரோகம் செய்த அந்த மனிதர் நம்மை பழிவாங்கிய எண்ணமே அவரது மன அமைதியை நசுக்கிக் கொன்றுவிடும். நாம எப்படி ஒருவனுக்கு துரோகம் செய்தோமோ அதுபோல இவன் நமக்கு துரோகம் செய்வானோ அல்லது அவன் நமக்கு துரோகம் செய்து விடுவானோ என யாரை பார்த்தாலும் சந்தேகப்படுவான். யாருடைய பார்வையோ அல்லது காலடி சத்தமோ அவனுக்கு இப்படித்தான் சந்தேகத்தை ஏற்படுத்தும்.
தான் எப்படி உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசினோமோ அதுபோல நம்மளையும் யாராவது ஏமாத்துவாங்களோன்னு துரோகம் செய்தவனின் மன உணர்வு இருக்கும். தன்னை சுற்றியிருக்கும் அனைவரின் மீதும் தேவையற்ற சந்தேக பார்வையை வீசுவான். அவன் உள்ளத்தில் எப்போது துஷ்ட எண்ணங்கள் மட்டுமே நிரம்பியிருக்கும். இதுதான் கர்மாவின் மூன்றாம் நிலை. சமூகத்திடமிருந்து விலகியிருப்பது. Karma வேலை செய்யுதுங்கிறதுக்கு முக்கிய உதாரணமே சமூகத்திடமிருந்து அவங்க விலகியிருப்பது. ஆமாம், வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்றது போல தன்னுடைய கர்மாவிற்கான பலனை அனுபவிப்பான். முதல்ல அவனை சுத்தியிருந்த நண்பர்கள், உறவினர்கள், அக்கம் பக்கத்தினர் அனைவரும் அவனுடைய நயவஞ்சகத்தனத்தையும் குள்ளநரித்தனத்தையும் சூழ்ச்சி செய்யும் இந்த குணத்தையும் அவன் கூறிய பொய்யையும் பார்த்து ஒதுக்கிவிடுவார்கள். அவன் சொல்லும் ஏதோ ஒரு சில உண்மையை கூட பொய் என்றே நினைப்பார்கள். ஏன்னா அவனுடைய உண்மை குணத்தை ரொம்ப நாள் மறைக்க முடியாது. இதுதான் கர்மாவின் நான்காம் நிலை. துரோகிகள் இழக்கும் மனிதர்கள். யாரெல்லாம் நமக்கு துரோகம் எனும் வலி கொடுத்தார்களோ அவர்கள் தனது வாழ்க்கையில் கொண்டுள்ள ஒரு சில நல்ல மனம் கொண்டவர்களையும் அவன் மீது பாசமும் நம்பிக்கையும் விசுவாசமும் வைத்தவர்களையுமே ஒரு நாள் இழந்து வாடுவார்கள். அவனது குடும்பத்தினரே அவனது பொய்யையும் செயலையும் கண்டு மிரண்டு போவார்கள். சற்று விலகியும் நிற்பார்கள். அவர்கள் வாழ்க்கையில் இருந்த அடுத்த Karma வேலை செய்யும் விதமாகும். இதுதான் கர்மாவின் ஐந்தாம் நிலை. மனசாட்சியின் தண்டனை. இரவு தூங்கும் முன் அந்த துரோகி தனது மனசாட்சிக்கு பொய் சொல்ல முடியாது. அவன் செய்த தவறு ரொம்ப ஆழமா அவனை கொன்று கொண்டிருக்கும். அது வெளியில் நமக்கு தெரியாது. ஆனால் உள்ளே அழுத்தி கொன்று கொண்டிருக்கும். தனது ஒட்டுமொத்த தூக்கத்தையும் இழப்பான். ஒவ்வொரு முறையும் அவன் தன்னை கண்ணாடியில் பார்க்கும் போதெல்லாம் தான் செய்த துரோகத்தை நினைத்து தன உருவத்தை பார்த்து வெட்கி தலை குனிவான். இதுதான் கர்மாவின் ஆறாம் நிலை. வாழ்க்கை அவர்களுக்கு திருப்பிக் கொடுக்கும் பாடம். உங்களுக்கு அவர்கள் எப்படி துரோகம் செய்தார்களோ அதுபோல் அவர்கள் யாரை மிகவும் நம்பினார்களோ அவர்கள் ஒரு நாள் அதே நம்பிக்கை துரோகத்தை அவர்களுக்கு செய்வார்கள். அவர்கள் நம்மை எப்படி நடத்தினார்களோ அதுபோலவே அவர்கள் நடத்தப்படுவார்கள். நம் மனம் எப்படி அன்று வேதனைப்பட்டு புழுவாக துடித்ததோ அதுபோலவே அவர்களின் மனமும் வேதனைப்படும் என்பதில் சந்தேகமில்லை. அந்த நிலை அந்த துரோகிகளுக்கு கண்டிப்பாக வரும். இதுதான் கர்மாவின் ஏழாம் நிலை. நிலைகுலையும் வெற்றி. முதலில் அவன் தொழிலில் தோற்பான், பதவியையும் அதிகாரத்தையும் இழப்பான், நல்வாய்ப்புகளை இழப்பான், அவனுடைய நல்ல பேரையும் புகழலையும் இழப்பான். இது நடக்க எவ்வளவு நாள் ஆகும்னு நாம சொல்ல முடியாது. ஆனா இது கண்டிப்பா நடக்கும்.
ஒருவன் தன்னை நம்பியவருக்கு நம்பிக்கை துரோகம் செய்து பல பொய்கள் கூறி நயவஞ்சகத்தனம் செய்து பெற்ற வெற்றி ரொம்ப நாள் நிலைக்கும்னு நினைக்கிறீங்களா? சாத்தியமா? அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா பொய் கலந்த அந்த நேர்மையில்லாத வெற்றி பார்க்க அசுர வளர்ச்சியாத்தான் இருக்கும். வெளி உலகத்துல பாக்கறதுக்கு ஏதோ ஜெயிச்ச மாதிரி தெரியலாம். ஆனா எப்படி பேஸ்மெண்ட் சரியில்லாத வீடு நிலைச்சு நிக்காதோ அது போலத்தான் துரோகத்தாலோ பொய்களாலோ நயவஞ்சக தனத்தாலோ பெற்ற வெற்றி நிச்சயமாக நிலைகுலையும் வெற்றியாகத்தான் இருக்கும். இதுதான் கர்மாவின் எட்டாம் நிலை. அந்த நம்பிக்கை துரோகி நம்மை எதிர்கொள்ளும் விதம். அந்த துரோகி தொழில், பதவி, அதிகாரம், பணம், செல்வாக்கு, நற்பெயர், சமூக அந்தஸ்து, தன்னை சுற்றியிருந்த நண்பர்கள், உண்மையான உறவுகள் அனைவரையும் இழந்து தான் செய்த தவறினை நினைத்து வருந்துவான். அப்பொழுது அவன் கர்மா செய்யும் முக்கிய செயல், தான் யாருக்கு அவன் துரோகம் செய்தானோ அவர்களை சந்திக்க செய்வது. அன்று அவனால் நம் முகத்தை பார்க்கவே முடியாது. குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல அவன் நம்ம முன்னாடி கண்டிப்பாக தலை கவிழ்ந்து நிப்பான். நம்மை எப்படி முதுகில் குத்தினானோ அதுபோலவே அவனும் துரோகத்தின் வேதனையை உணர்ந்து நட்டாற்றில் நிற்பான் என்பதில் கடுகளவும் ஐயமில்லை. இதுதான் கர்மா அவனுக்கு புகட்டும் கடுமையான பாடம். இதுதான் கர்மாவின் இறுதி நிலை. அதனால நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவங்கள கர்மா கிட்டேயே முழு நம்பிக்கையோட நம்பிவிடுங்க. அது அதோட வேலையை பார்த்துக்கும். நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை பத்தி பார்த்துட்டு முன்னேறி போய்கிட்டே இருங்க. கர்மா அதோட வேலையை தள்ளி போட்டுச்சுன்னா அதுக்காக கவலைப்படாதீங்க. எவ்வளவு காலம் தள்ளி அவனுக்கு தண்டனை கிடைக்குதோ அவ்வளவு கொடூரமானதாக தண்டனை அவனுக்கு கிடைக்கும். எப்படி ஒருவன் முதல் படியிலிருந்து விழுந்தா கொஞ்சம் அடியோடும், பத்தாம் பிடியிலிருந்து விழுந்தால் அதிக அடியோடும் தப்பிப்பானோ, அதுபோலதான் காலம் தாழ்த்தி கிடைக்கும் அடியும் பயங்கரமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ப்ளீஸ் Subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் நீங்க யாரால என்ன மாதிரி துரோகத்தை அனுபவிச்சிருக்கீங்கன்னு காமெண்ட்ல போடுங்க.